ஏய் வணக்கம்.
ஐயா, அன்பு தங்கை, ஆசை தங்கை, இதோ அலங்காரி வருகிறார்.
எங்கடா என் தங்க அலங்காரி? அவளை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது. இங்க எடுத்துக்கொண்டு வா.
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறது, மைனாக்கள் கூட்டத்திலே
ஒரு சின்ன புறா தேடுதே, எந்த உள்ளமெல்லாம் வாத்துதே.
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறது,
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொலுசு சத்தம் செய்யுதே.
இன்ப பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொலுசு சத்தம் செய்யுமே.
ஆமாடா,
எங்கள் வீட்டில் பூஜை இன்னொரு என் மூச்சு சேர்த்திடுவாள், உன் பெயரை தன் பெயரில் மாற்றிடுவாள்.
ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லை புதியர்கிறது, மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா தேடுதே, எந்த உள்ளமெல்லாம் மாத்துதே.
அண்ணா, உங்கள் அன்பு தங்க அலங்கரியை வாழ்த்துங்கள் அண்ணா.
வாழ்க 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 தங்க அலங்காரி, நீ கூடிய சீக்கிரத்தில்
அண்ணா, ஹே
என்ன பண்றீங்க? என்ன பாக்குறீங்க?
அண்ணங்கிட்ட சொல்லக்கூடாது.
ஏய், என்ன போட்டு மென்னு இருக்க?
அண்ணாமா
வாய பரவனுக்கு.
அடிக்காதடா பாடு.
ஏய்
டேய் வாமா வாமா.
அண்ணா, அவனை பார்த்ததுல சுத்தமா பிடிக்கலனா அதனால அவனை நீக்க போறேன்.
பொம்பளை நீக்க சொல்ல ஆம்பளை சும்மாவா நின்னு கிடப்பேன்.
டேய்
ஏன்டா என்ன பண்ணுவ?
நீ நீக்குனா நான் விட்டுட்டு போய்க்கினே இருப்பேன்.
ஐயோ,
டேய், அரசாங்கத்தில் உன்னை வேலை விட்டு நிக்க போகுது என் தங்கை.
அதை வேலையை விட்டுடுவேன்.
போ, வராத போயிடு.
மொட்டை மொட்டையே பேச சுத்தமா பிடிக்காது எனக்கு, சரியா?
என்னடா வந்து பேசுறீங்க? என் தங்கை முகத்தை பார்த்தாயா? எப்படி காட்சியளிக்கிறாய்?
அண்ணா,
ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை. டேய், இவளை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது. இவள் முகத்தை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறாய்?
அடாடாடாடா, சப்பம்
என்ன அழகு பார்த்தாயா?
ஏய்
இவ சப்பா மடையிட அழகான முகம்.
அழகான முகங்க.
இந்த முகத்தை பார்த்தால் எப்படி காட்சியளிக்கிறாய்? தங்க அலங்காரி, வானில் வரும் முழு மதியல்லவா,
அண்ணா,
அடடடா.
ஆத ரோஜா முகமல்லவா, வானில் வரும் முழு மதியல்லவா, ஆத ரோஜா பூ முகமல்லவா, நீ அல்லவா என் உயிர் ஓவியம்,
நீதான் அம்மா எந்த உயர் ஓவியம்.
நீ தானம்மா என் உயிர் ஓவியம், என் ராஜாத்தி கண்ணேடி கலங்கா.
உடல் நான் அல்லவா உயிர் நீ அல்லவா.
கோவில் என்றால் ஒரு தெய்வம், அந்த தெய்வம் என்றால் அது நீதானம்மா. கோவில் என்றால் ஒரு தெய்வம், நீதானம்மா என் உயிர் ஓவியம்,
நீதான் அம்மா எந்த உயர் ஓவியம்.
நீதானம்மா ராசாத்தி கண்ணே நீ கலங்காது.
உடல் நான் அல்லவா உயிர் நீ அல்லவா.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
Bro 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 டபங் டபங் ப்ரோ.
அண்ணா, ஏய், என்னடா பேச்சு அதெல்லாம்? எங்கிட்ட கத்துக்கிட்டு வந்த இதெல்லாம்?
ஏய், என்ன பேசுற?
யார் சொல்லி கொடுத்தாங்க இதெல்லாம் உனக்கு?
என் கண் முன்னே என்ன வார்த்தை பேச தங்கையிடா?
என்ன சின்ன வயசுல தங்கச்சி இப்படியா வளர்ந்தா நானும் தங்கச்சி அப்பா அம்மா விளையாட்டுலாம் விளையாடுவோம்.
எப்படி யாரு நீ உன் தங்கச்சிமா? நாளைக்கு போற போற மலையாங்குளம் அங்க போய் விளையாடு.
குழந்தை சின்னதா இருக்க சொல்ல பார்த்தது இப்ப எல்லாம் பெருசாயிட்டுது,
ஐயோ, ஏய், என்னதுடா?
ஏய், என் தங்கை இப்போது கஞ்சி
வளர்ந்து பெருசாயிட்டுங்க.
அப்படியா?
போரும் நீங்க.
மங்கை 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 பருவடைந்து விட்டார்.
அக்கா அக்கா அக்கா.
ஆகவே அவருக்கு செய்ய வேண்டிய சுபாகாரியத்தை செய்யலாம் என்று யோசனைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
காரியம் செய்யணுமா?
ஏய் சுபாகாரியம்
புண்ணியதானம் தான் செய்வாங்க.
ஏய் என்னன்னா எதற்காக அண்ணா?
அம்மா ஓடி வாங்க. எதற்காக உன்னை பார்க்க வந்திருக்கேன் தெரியுமா? உனக்கு திருமணம் செய்ய போகிறேன்.
என்னது?
அம்மாடா செல்லம்.
ஏண்டா எனக்கு திருமணம்?
உனக்கு இல்லம்மா, உங்க அம்மாளுக்கு. கேக்குற பாரு கேள்வி. வயதுக்கு வந்த பெண் ஆயிட்ட.
ஏய் வாய மூடுடா. நானும் சின்னஞ்சிறிய பின்னலவா, எனக்கடா திருமணம்? எனக்கு திருமணம் என்னன்னு கூட தெரியாது.
தெரியாது திருமணம்னா தெரியாது.
தெரியாதுடா.
இதுக்கு பேர் தான் திருமணம்.
ஐயோ அவ்வளவுதானா?
அப்புறமா நீ புரியணும், அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பார்த்து பாரு.
ஏய்
யாரோ சனி முடிச்சது. திருமணத்தை பத்தி என் தங்கைக்கு தெரியாது. ஏனென்றால் என் தங்கை அலங்காரி அரண்மனையிலே முடங்கி கிடக்கிறார்.
அப்பா அம்மா இல்லாத பொண்ணு
வெளி உலகம் தெரியாத வளவன், வெளி உலகம் எப்படி இருக்கிறது தெரியாதவன்
வெளியே இருக்க பழவிட்டாளா
நீ தான் அவளுக்கு பக்குவமா எடுத்து
சொல்லணும்.
என்ன சொல்றது? செஞ்சே காட்டுற, நீ ஏன் கவலைப்படுற?
டேய் உனக்கு தெரியுமா?
ஐயோ உனக்கு தெரியாதா? தான் எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலைக்கு அனுப்பணும்னு இருக்கோம்.
ஏண்டா அங்க சொல்லி தருவாங்களா?
ஐயோ சொல்லி தர மாட்டாங்க. முதல் மாச சம்பளத்திலே போன் வாங்கிக்கிறீங்கன்னா நீங்களே கத்துப்பீங்க.
ஓ அப்படி. எனக்கு வாங்கி கொடுடா. ஆமா அண்ணங்கிட்ட சொல்லுடா, சீக்கிரம்டா.
அது ஒண்ணு தாமா உனக்கு கோச்சில் இருக்குது. எல்லாம் ஆம்பளைங்க நம்பர் தான் வாங்குற பழகுது.
இல்லடா, தாம்பளை வாங்குறதுக்காக வாங்குவேன்.
ஆமா வாங்கய்யா, வரவங்களாம் பின்னாடி தான் எடுத்தாந்து கொடுக்குறாங்களா?
ஆமா ஆமாடா, கொட்டை பின்னாடி வந்தா கொடுப்பாங்க. வெத்தலை பக்கம் வச்சு வாழைப்பழம் வச்சு தருவாங்க.
வாழைப்பழத்தை வைக்கிறாங்க.
ஆமாடா.
கொஞ்சம் திண்ணி கொஞ்சம் வாமா.
அச்சி வாய். என்னடா
திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
அப்படியா?
அப்பா அம்மா இல்லாத வளர்ந்த பொண்ணு.
ஆமாடா.
அப்பா அம்மா இருந்தா அவங்க செய்யறத நான் பார்த்திருப்பேன்.
ஐயோ என்ன சாப்பாடு செய்வாங்களா?
இல்லம்மா அறுவடை கல்யாணம் செய்வாங்க, பார்த்திருப்பேன்.
என்ன சொல்றாங்க?
டேய் ஆமா, திருமணம் திருமணம் சொல்றீங்களே, அது நீட்டா இருக்குமா, குண்டா இருக்குமா, சப்பையா இருக்குமா, ஒல்லியா இருக்குமா, எப்படிடா இருக்கும் சாப்பிடுற பொருளா?
அண்ணனோட தயவுல வளர்ந்தேன். இந்த இந்த பெருசா இருக்கும்.
எனக்கு குடுடா.
உன் விருப்பம், நீ சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், நீ போட்டாலும் போடலாம்.
ஏண்டா அப்படி சொல்ற?
அம்மா, திருமணத்துக்காகவே நான் ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறேன்.
எப்படா உண்மையவா? எப்படா வரும்? நான் என்ன சேர்த்துக்கீங்க? கிளாஸ்க்கு என்ன சேர்த்துக்கடா.
இங்க இருந்து முடியாது. நைட்டு 12 மணிக்கு என் வீட்டுக்கு வரணும்.
12 மணிக்கா? அப்ப வந்து என்னடா பண்ணுவ?
இந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கே ஒரு பாம்பு வளர்த்து வச்சுக்கிறேன்.
ஐயோ எனக்கு பாம்புனா பயமா இருக்கும்டா.
நீ பார்க்காத பாம்புங்களா? ஐயோ
எனக்கு அப்படின்னா பிடிக்காதுடா அப்படின்னு சொல்லாத.
எம்மா, பாம்பு 12 மணிக்கா படம் எடுக்கும்.
ஐயோ வேணாம் வேணாம்.
பாம்பு எங்க இருக்குது?
தெரியலையே.
புத்துல இருக்குது.
புத்துலையா?
புத்து எங்க இருக்குது? அது பாம்புக்கு தான் தெரியும்.
தெரியாதுடா. ஐயோ புத்துல.
பாம்பு எங்க இருக்குது? புத்து எங்க இருக்குது? பாம்புக்கு தனி தேவையா தெரியும்.
ஐயோ
பாப்பா கல்யாணம்னா என்னன்னு சொல்லி காட்டுறேன்.
அப்படியா?
புத்து எங்கன்னா இருக்கும்.
அப்படியா?
பாம்பு படம் எடுக்கும் போது பார், பார்த்துக்கினே இரு.
அப்படியாடா? ம்.
எனக்கு முன்னாடி ஏதோ ஒரு பாம்பு பார்த்துக்கிறது,
ஏய், என்ன பேசுறீங்க?
அது கூட தலையை வச்சுக்கிட்டு கோபமா
ஏய், இதெல்லாம் சொல்ல சொல்ல கேக்க
பாம்பு பாத்தியா? நீக்கு தங்குச்சி அது அணை கொண்டா
மனசடா
அவன் இருக்க ஒரு வெங்கடகவி.
அப்படியா அண்ணா?
உனக்கு விருப்பம் இல்லை.
இருந்தாலும் எனக்கு திருமணம் சொல்றீங்களே, அப்படியே இந்த ஊர்ல திருமணம் செய்து கொள்ள யாரண்ணா வருவாங்க?
ஆமாடா, என்ன சொல்ற?
என்ன பார்த்தாலே அத போறதா பத்தியா, கொலகாரி தங்கச்சி, திருட்டு பையன் தங்கச்சி.
ஐயோ, அப்படி சொல்றாங்க.
ஆமாண்ணா அப்படின்னு சொல்றாங்களே.
ஆகையா
இந்த ஊர்ல யாரு நான் திருமணம் செய்து கொள்ளுவாங்க?
என்னடா என் தங்கை கழுவுறாளே.
சொல்லாண்டா பாவி, அப்படியே குத்து கிளம்பி நிக்கிறியடா.
தாலி அத்த பாவிய ஒரே தங்கச்சி ஊரு தாலிய வளர்த்து
ஏய்,
ஊரு தாலி அறுத்து வளர்த்து வரேன்.
தவறா பேசக்கூடாது.
நாளைக்கு தாலி கட்டி போனா என்ன சொல்லுவாங்க? ஐயோ இத போய் ஆட்டிக்கிட்டு போறாளா, யார் தேவா அவன் தான் தாலி அத்தானே, அவன் தங்கச்சி.
ஆமா
தினந்தோறும் கொள்ளை அடிக்கிறேனே, இதெல்லாம் யாருக்காக?
அண்ணா,
அழகான முகம் உனக்காக தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
தங்கச்சிடா டே இதுதான் குழந்தைங்க உருவாகி.
எனக்காக தானே செய்யறீங்க
என் தங்கை முகத்தை பார்க்காம என்ன இருக்க முடியாது.
அண்ணா.
தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை.
பையன் போலீஸ் ஆபீஸ்ல முத்திர குத்தரா.
என்ன சொல்லலாம்
அண்ணா, இருந்தாலும் திருமணம் சொல்றீங்களே, உங்கள் விருப்படி நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த திருட்டு தொழிலு கொள்ளடிக்கிறது அனைத்தையுமே நீங்க விடணும்ண்ணா.
என்றால்
ஐயோ
அது மட்டும் கிடையாதுண்ணா.
என்ன சொல்றா?
எம்மா சோறு இல்லைன்னா கூட இருந்துடுவோம்.
என்னடா
ஊரு பொருளை எடுத்து போவாது, எங்களால இருக்க முடியாதும்மா. அந்த எலுமிச்சம்பழம் தியாகம் என்னால
அண்ணா, இருந்தாலும் நீங்க திருடுவது கொள்ளையடிப்பது அனைத்துமே எனக்காக தானே.
ஆமாடா,
எனக்கு தேவைப்பட்ட அனைத்துமே நீங்க சேர்த்து வச்சுட்டீங்க. இதுக்கப்புறம் இந்த திருட்டு தொழிலை விட்டுருவேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
அப்படி சொல்ற.
நான் இப்பொழுதே திருமணம் செய்து கொள்றேன்னா.
இனி முதல் கொண்டு உனக்காக இந்த திருட்டு தொழிலை இனிமேல் செய்ய மாட்டேன் நான். இதுவே சத்தியம்.
அப்படியா?
சத்தி வாங்கினா கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் வந்தா எடுத்து போக மாட்டேன்.
டேய் ஏய், அப்படிலாம் செய்ய மாட்டாரு எங்க அண்ணன், சரியா? என்னடா ஒரு மரியாதை, ஒரு மரியாதை. எங்கடா பார்த்தேன்? எங்க பார்த்தேன்? எங்க அண்ணா ஏன்டா எங்க எங்கடா பார்த்த அப்படி எங்க அண்ணனை?
பாட்டு உங்களுக்கு எல்லாம் யாருக்குமே தெரியல, எனக்கு மட்டும் தான் கொடுத்துது.
எங்க அண்ணன் அப்படிலாம் செய்ய மாட்டார், சரியா?
போன வாரம் கலவரமே
வாய மூடு.
டேய், யாரா சொல்றா? இப்ப சொல்றா. கிடக்குறான்.
அண்ணா அண்ணா இங்க வாங்கண்ணா.
சரி, என்னடா
இருந்தாலும் எனக்காக இப்பேற்பட்ட சத்தியம் செய்து கொடுத்துட்டீங்க அண்ணா.
வாஜார் கிட்ட பதில் சொல்றேன்.
இப்பொழுது திருமணம் பெருப்பு செய்து கொள்றேன். நான் இப்ப என்னோட தோழிகளை சந்தித்து விளையாட போறேன்னா.
அப்படியா?
ஆமா ஆமாண்ணா.
அதோ பார்த்தாயா, உனக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன் நந்தவனம்.
ஐயா ஐயா
நந்தவனா அழகா இருக்கே.
அங்கு சென்று சந்தோஷமாக விளையாடி விட்டு வா.
ஐயா, நான் இங்க இருக்கவா கோயஞ்சாண்ட போவா?
ஏய், என் தங்கைக்கு துணையாகத்தான் இருக்க வேண்டிய நீ.
சரிங்க.
ஜாக்கிரதை. வேறு யாராவது அங்க நடந்தது மமன உனது உயர்.
முக்காத மூத்திரம் பேஞ்சிப்பே.
ஜாக்கிரதை.
என்னை நம்பி தங்கச்சி அனுப்புங்க.
உன்ன நம்பி,
நான் 10 மாசத்துல முன்னுக்கு கொண்டாந்துடுறேன்.
ஏய்
என்னால முடியலன்னா கூட மிருதங்க அரைச்சிட்டு போறேன்.
ஜாக்கிரதை. சென்று வரட்டுமா?
டாட்டா டாட்டா.
டாடா.
உன்னை பார்க்காம என்ன இருக்க முடியாதுப்பா.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
சரியா? சீக்கிரம் வந்து விடு.
பாய் பாய்.
அண்ணனை சந்திக்க வர வேண்டும்.
தங்கச்சி தாலி அத்தப்பா எனக்கு மந்துராதுறாப்பா. அலங்காரி, எவ்வளோ நாள் ஆச்சு செல்ல குட்டி.
ஆமா, என் செல்லம், என் தங்கம்,
என் புச்சுக்கு பச்சுக்கு பச்சுக்கு
என் சேட்டு குஞ்சி, என் பட்டு குஞ்சி, என் வயிறு குஞ்சி.
கிடையாது. இது யான் குஞ்சு
பேசுறா என்னடா?
வாயா. அண்ணன் உனக்காக மலர்வன சோலை.
ஆமா, இது பொட்டு, மூக்கு, வாயி, இதுவா நெக்கிஸ்ரா
இது மேலே சொல்ல, இது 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 நேடு தேங்காய் மூடித்தானே
சீக்கிரம் உனக்கு 2 lakh சரியா?
அது அந்த முடியா?
ஆமா, இருந்தாலும் இப்போ யாரை சந்திக்க வேண்டும்?
அம்மா, உன் தோழி பெண்கள்.
ஆமாண்டா, புறப்படலாமா? என் கவிதா, ரோஜா, ராகினி.